الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح.
حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية الشريفة وابعثه مقاما محمودا الذي وعدته يوم القيامة إنك لا تخلف الميعاد. கல்ல தொப்பியை போட்டுட்டு மதரசாலேருந்து வந்து சரியான மோசம் உங்களுக்கு. அவ்வளோ பேர் சத்தம் போடுற பாங்கு சொல்லக்குள்ள என்ன? ஆ நீ சத்தம் போடலையே, இவன் தானே சத்தம் போட்ட? ம் ம் இவன் தானே சத்தம் போட்ட? அந்த சாய்ந்த மரத்தில் ஒரு மௌலவி கட்டி தொங்க பள்ளிகள் தொழுகிறாங்க, சத்தம் போடக்கூடாது. ம் என்னம்மா குஞ்சு காட்டினானா? குன்ஃபு காட்டினானா? டேய் என்னோட பாங்கு சொல்லக்குள்ள நீ குன்ஃபு காட்டினியா? நீ சொல்றியா உன்னை கொல்லப்படுறா நீங்கெல்லாம்.
பாருங்களேன், நீங்க பாருங்களேன்.
ம் அது காட்டுவோம். ஓ அதில் பார்க்கலாம், திருப்பி பார்க்கலாம். ஓ லைவ்ல திருப்பி எடுத்து பார்க்கலாம். ம் இவரா குங்கு காட்டினேன்? டேய் பயந்துடா, சத்தம் போடாங்க, தொழுறாங்க தொழுறாங்க சத்தம்.
ரெண்டு ரெண்டு
டேய் கத்தாதீங்கடா கத்தாதீங்கடா, தொழுறாங்கடா. என்ன வா போ.
காட்டுங்களேன். இப்ப பொட்டிக்குது.
ம் பிடிச்சது என்னத்தை காட்டு?
நான் பார்க்கல ஒழுங்கா.
என்ன ஒழுங்கா பார்க்கலையா? என்னே தெரியாதா உனக்கு? இந்த அம்மா.
என்ன
ம் ம் யார் அந்த குங்குமம் காட்ட குரங்கு மண்டே?
அது இல்ல, இப்போ பொட்டா பிடிச்சது பாரு. நான் ஓ
இவனா? இவனா அந்த குங்குமம் காட்டினவன்?
இவர் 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 நான் இல்லை.
இவருமா? ம் மெதுவா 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 மெதுவா.
வேற குங்கு மாத்தையா இவர்.
ம் ம் சரி, ஒளிச்செஞ்சீங்களா? ஒருத்தர் ஒளிச்சு இல்லையா? ஓடி போய் ஒளிச்சு செஞ்சுட்டு வாங்க. சுண்ண தொழு போங்க.
சரி காட்டுங்கள், நாங்கள் ஆடிக்கு.
சுண்ண தொழுகை ஜமாத்தை தொழுவுமா எல்லாரும்?
சரி பதினஞ்சு பேர் மாத்திக்கணும்.
செய்யலான்னு அப்போ தெரியுமே இப்போ செய்யலான்னு.
சரி பதினஞ்சு பேர் மாத்திக்கணும்.
சரி போயிட்டு ஒளி செஞ்சுட்டு வாங்க. போங்க போங்க போங்க. தொழுவுற இல்லையா? தொழுவோம் தொழுவோம். ஓடுங்க ஓடுங்க. அச்சா பிள்ளை போங்க, நல்ல பிள்ளை.
எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு சொல்லு.
ஓ நான் சொல்கிறேன்டா, போங்கடா.
பதினஞ்சு பேர் மாத்திக்கணும்.
போயிட்டு முதல்ல சு சுண்ண தொழுவணும், ஒளி செஞ்சுட்டு வாங்கடா.
அப்ப காட்டுங்க.
ஓடுங்கடா ஓடுங்கடா. சரியான கொலப்படியாகணும் அந்த பேராண்டியல்.
ஹம்தாண்ட வாப்பா வா, ஹம்தா வாப்பா பள்ளிக்கு வர சொல்லு.
பள்ளி என்னன்னு தெரியாது.
ம்
பள்ளி வராம.
டேய் வாப்பாக்கா பார்த்தீங்களா மக்களை என்ன சொல்கிறான்? வாப்பா மர பள்ளிக்கு வர சொன்னால் வாப்பாவுக்கு பள்ளி வராமாக்க படிக்கிறான். அப்புறம் மவுத்தான பிறகு தான்டா கொண்டு வர வேண்டி வரும் பள்ளிக்கு. அதுவும் இப்போ கொண்டு வரலடா. அதான் வீட்டிலேயே அடைக்கிறோம். இந்த வீட்டிலேயே வச்சே தூக்கிட்டு போயிட்டுருவாங்க கபரடிக்கு. போங்கடா போய் தோல் ஒழிச்சிங்கடா போங்கடா. சுண்ணத்தோல் ஓடு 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 ஓடுங்கடா ஓடுங்கடா பெரிய ஓடுங்கடா ஒழிச்சிங்கடா போங்கடா. உன்னோட கட்டி மேய்க்கிறேன்னா பெரிய பாடுதான்டா வாப்பா. சரி மக்களே, நம்மளும் இஷா தொழுகைக்கான சுன்னத்து தொழுது கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு நேரலையில் இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இணைந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்து இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருப்போம், அனைவரும் ஒன்றாக இணைந்திருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். சலாத். சரி, வேறு என்ன நண்பர்களே, ஏதாவது காமெண்ட் இருந்தால் காமெண்ட்டில் போடுங்க. ஏதாவது மேலதிகமாக உங்களுக்கு என்ன சொல்ல தோணினாலும், எங்களுக்கு அட்வைஸ் சொல்ல தோணினாலும் அதையும் போட்டு வைக்கலாம். நிச்சயமாக நாங்கள் கமெண்டில் போட்டு விடுங்க, நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுவோம், கண்டிப்பாக கேட்போம். என்ன சொன்னால் ஹாய் தலை, ஆ வந்துட்டீங்களா ப்ரோ? நீங்கள் இல்லாமலா ப்ரோ? ஒவ்வொரு லைவுக்கும் ஸ்டான்னு வந்துட்டுறீங்க, ஃபேன் ஆகிட்டீங்க போல் கிடக்கு. ம் ஃபேன் ஆகிட்டீங்க போல தான் கிடக்குது. இல்லையே ப்ரோ, பள்ளியிலேருந்து தொழுவிட்டு தான் போய் சாப்பிடணும், இன்னும் நேரம் இருக்கு, நேரம் இருக்குது ப்ரோ, நேரம் இருக்குது. இப்போ தான் அதான் சொன்னது ஏழு பதினேழு. இப்போ இஷா தொழுகை முடியும். இஷா தொழுகை முடிந்த பிறகு தான் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகும் சாப்பிட. ம் அப்படி தான் வழமை. எப்படி நல்லா சாப்பிட்றது பத்து மணிக்கு பிறகு தான் சாப்பிட்றேன் நான் Srilanka வில். ஓகே நண்பரே, இப்போ நாங்கள் ப்ரேயருக்கு போக போகிறேன். ஓகே பாய், இணைந்திருங்கள். அடுத்த நேரலையில் இணைந்து கொள்ளுங்கள். பாய் பாய்.